உள்ளபடி கூறுவது கவிதை. கவிஞனின் உலகம் இட எல்லையற்றது, கால எல்லையற்றது. கவிஞன் தன் சிந்தைக்குள் உருவாவதை வெளிப்படுத்த நினைக்கிறான். அவன் கண்ட காட்சிகள் அதற்கு துணை புரிகின்றன. கேட்ட ஓசைகள் துணை புரிகின்றன. விழுமியங்கள் துணை புரிகின்றன. ஒப்புமைகள் துணை புரிகின்றன. கலையில் உச்சம் பெறுவதே அவன் எல்லை. கம்பன் அப்படிப்பட்ட கவிஞன். அதனால்தான் கம்பன் இசைத்த கவியெல்லாம் நான் என்று பாரதி பெருமைப்படுத்துகிறார். கம்பராமாயணத்துல பாலகாண்டத்துல ஆற்று படலம், அந்த ஆற்று படலத்துல ஒரு ஆறு ஓடுதுங்க. அந்த ஆறு ஓடுறத எந்த அளவுக்கு வர்ணிக்க முடியுமோ அப்படி வர்ணிக்கிறாங்க. ஆறு இயற்கையின் தோற்றமாக இல்லாமல் ஒரு ஓவியமாக விரிகிறது. அதை உயிரென காணும் அந்த அழகுணர்ச்சி கவிதையாகி ஓடி நெஞ்சில் நிறைகிறது. தாதுகு சோலை தோறும் செண்பகக் காடு தோறும் போதவிழ் பொய்கை தோறும் புதுமணல் தடங்கள் தோறும் மாதவி வேலி போக வனம் தோறும் வயல்கள் தோறும் மோதிய உடம்பு தோறும் உயிரென உலாயது அன்றே. ஒரு மகரந்தம் சிந்துகின்ற சோலைகள், மரம் செறிந்த செண்பகக் காடுகள், அரும்புகள் அவிழ்ந்து மலரும் பொய்கைகள், புதுமணல் தடாகங்கள், குருக்கத்தி கொடியாலான வேலியை உடைய கமுகத் தோட்டங்கள், நெல் வயல்கள், இவை அனைத்திலும் பரவி பாய்கிறது சரயு ஆறு. சரயு ஆறு எங்க பாய்கிறது அப்படின்ற கேள்விக்கு பதில் சொல்லுங்க. சரயு ஆறு எங்கு பாய்கிறது? அது ஓர் உயிர் பல உடல்களில் ஊடுருவி உலாவுவது போல பல இடங்களில் பாய்கிறது. இது இதுல தாது அப்படின்றதுக்கு மகரந்த தூள், மாதவி வேலி அப்படிங்கிறது குறுக்கத்தி கொடின்ற பொருள் வந்திருக்கு. இதெல்லாம் டைரக்டா உள்ளதுதான். இந்த சரயு ஆறு பாயும் இடம் எது? சரயு ஆறு பாயும் இடம் எது? கம்பராமாயணத்துல எந்த எந்த ஊர்ல இந்த சரயு ஆறு பாய்கிறது? அதுக்கு பதில் சொல்லுங்க. அதுக்கடுத்து பாலகாண்டம். பாலகாண்டம் நாட்டுப்படலத்துல இயற்கை கொலுவீற்றிருக்கும் காட்சியை பெரிய கலை நிகழ்வே நடப்பதுதான தோற்றமுமாக கம்பன் கவி காட்டுகிறது. தண்டலை மயில்கள் ஆட, தாமரை விளக்கம் தாங்க, கொண்டல்கள் முழவின் ஏங்க, குவளைகள் விழித்து நோக்க, தெண்டிரை எழினி காட்ட, தேம்பிழி மகர யாழின் வண்டுகள் இனிது பாட, மருதம் வீற்றிருக்கும் மாதோ.
ஒரு குளிர்ந்த சோலையில ம மயில்கள் அழகுற ஆடுகின்றன. விரிந்த தாமரை மலர்கள் ஏற்றிய விளக்குகள் போல தோன்றுகின்றன. சூழும் மேகங்கள் மத்தள ஒலியாய் எழுகின்றன. மலரும் குவளை மலர்கள் கண்கள் விழித்து பார்ப்பது போல் காணப்படுகின்றன. நீர்நிலைகள் எழுப்பும் அலைகள் திரைச்சீலைகளாய் விரிகின்றன. மகர யாழின் தேனிசை போல வண்டுகள் ரீங்காரம் பாடுகின்றன. இத்தகைய சிறப்புகளோடு மருத நிலம் திகழ்கிறது. கொண்டல் மேகம், எழினி திரைச்சீலை சொல்லியிருக்காங்க. தண்டலை மயில்கள் ஆட, தாமரை விளக்கம் தாங்க, கொண்டல்கள் முழவின் ஏங்க, குவளைகள் விழித்து நோக்க, தெண்டிரை எழினி காட்ட, தேம்பிழி மகர யாழின் வண்டுகள் இனிது பாட, மருதம் வீற்றிருக்கும் மாதோ.